எண் கணிதம் என்பது ஒரு பழங்கால நம்பிக்கையாகும். ஒருவர் பிறந்த தேதியை வைத்து அவர்களது ஆளுமை, குணத்தை கண்டுபிடிக்க முடியுமாம். ஒவ்வொருவர் பிறந்த தினத்தின் கூட்டுத்தொகையைக் கொண்டு அதற்கான எண்கள் கண்டறியப்படுகிறது. உதாரணமாக, ஒருவரின் பிறந்த நாள் 25 என்று வைத்துக்கொள்வோம். அவரின் பிறந்த நாளின் கூட்டுத்தொகை 7 ஆகும். அப்படி உங்களுக்கு வரும் கூட்டுத்தொகையை வைத்து நீங்கள் எப்படிப்பட்டவர் என்று கணிக்கலாம். அந்த வகையில் numerology படி சில தேதிகளில் பிறந்தவர்கள் இயற்கையாகவே மற்றவர்களை ஈர்க்கும் திறனை கொண்டிருப்பார்கள். அது எந்தெந்த தேதி என பார்க்கலாம். எண் 9, 9, 18, 27 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் அன்பாகவும் வேடிக்கையாகவும் செயல்படுவார்கள். பிறரை சிரிக்க வைக்க நிறைய நகைச்சுவைகளையும் குறும்புகளையும் கையாளுவார்கள். ஒரு பிரச்சனை வந்தால் அதை நகைச்சுவை வடிவிலேயே சரி செய்வார்கள். அவர்களின் சுறுசுறுப்பான இயல்பால் மற்றவர்களால் அதிகம் விரும்பப்படுவார்கள். எண் 5, 5, 14, 23 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் மிகவும் தைரியசாலிகளாக இருப்பார்கள். புதுமை மாற்றத்தை அதிகம் விரும்புகிறவர்களாக திகழ்வார்கள். இந்த பண்புகள் அவர்களை இயல்பாகவே நகைச்சுவையாகவும் வேடிக்கையாகவும் ஆக்குகின்றன. அவர்கள் தங்கள் குறும்புத்தனமான செயல்களால் மற்றவர்களால் ஈர்க்கப்படுகிறார்கள். எண் 1, 1, 10, 19, 28 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கும் இது பொருந்தும். மிகவும் அர்ப்பணிப்புள்ள கலைஞர்களாக திகழ்வார்கள். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு புத்திசாலித்தனமாக திகழ்வதால் மற்றவர்கள் இவர்களை அதிகம் விரும்புவார்கள். எண் 7, 7, 16, 25 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் எதையும் சவாலுடன் பார்க்கும் குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். மிகவும் விளையாட்டுத்தனமாக செயல்படும் குணம் கொண்டிருப்பதால் மற்றவர்கள் இவர்களை அதிகம் விரும்புவார்கள். எண் 3, 3, 12, 21, 30 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் படைப்பாற்றல் மிக்கவர்களாக இருப்பார்கள். நல்ல குணத்துடன் இலகுவாக மற்றவர்களுடன் பழகுவதால் பலரும் இவர்களை நேசிப்பார்கள். புத்திசாலித்தனத்தால் மற்றவர்களின் கடினமான மனதையும் வேடிக்கையாக மாற்றும் திறன் கொண்டிருப்பார்கள். ஏனென்றால் இவர்கள் அதிகம் பொழுது போக்கை விரும்புகிறார்கள். பொறுப்பு துறப்பு. மேலே கொடுக்கப்பட்டுள்ள தகவல்கள் இணையத்தில் வெளியான நம்பிக்கையின் அடிப்படையில் எழுதப்பட்டவையே. நியூஸ் 18 தமிழ்நாடு அதை உறுதிப்படுத்தவில்லை.